ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சாதானே ராணுவ மரியாதை பண்ணுவாங்க. பாகிஸ்தான் என்ன இறந்து போன பயங்கரவாதிகளுக்கு போய் பாகிஸ்தான் தேசிய கொடியெல்லாம் போத்தி பெரிய ராணுவ மரியாதையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியலையா பாகிஸ்தான் முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளை தான் நம்பி இருக்காங்கன்னு சொல்லி இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியா பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகள் மேல தாக்குதல் நடத்தினாதான் நடத்தினாங்க. இதுல இருந்து பாகிஸ்தான் மரண பீதியில வந்து இருக்காங்க. இறந்து போன பயங்கரவாதிகளுக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்ல இறந்து போனாங்களே பயங்கரவாதிகள், அவங்களோட ஃபியூனரல்ல போய் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இறந்து போன பயங்கரவாதிகளுக்கு அடக்கம் பண்ணும்போது என்னமோ ராணுவ வீரர்களுக்கு ராணுவ மரியாதை பண்ற மாதிரி பாகிஸ்தானோட தேசிய கொடியெல்லாம் போத்தி இந்த மாதிரி அடக்கம் பண்ணிருக்காங்க. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, என்னதான் பாகிஸ்தான் நாங்க பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணல, நாங்க பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கலன்னு சொன்னாலும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை எந்த அளவுக்கு நம்பி இருக்காங்க பாருங்க. ஏன்னா பயங்கரவாதிகள் இறந்து போனாலும் நாங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி என்னமோ ராணுவ வீரர்களுக்கு கொடுக்குற மாதிரி ராணுவ மரியாதைய இவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு கோலை அப்படின்றது தெரிய வருதுங்க. ஏன்னா இந்தியாவை எதிர்க்கிறதுக்காண்டி பாகிஸ்தான் அவங்களோட ராணுவ வீரர்களை நம்பி டைரக்டா இந்தியாவை அட்டாக் பண்ணாம பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பயங்கரவாதிகளை ஏவி விட்டு பயங்கரவாதிகளை வச்சு இந்தியாவை தாக்கணும்னு நினைக்கிறாங்க. இதனாலதான் அப்பேற்பட்ட பயங்கரவாதிகள் மேல கை வச்சவனே பாகிஸ்தானால அதை ஏத்துக்கவே முடியல. எப்படி நீங்க கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கர பீதியில வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு பீதியில இருக்காங்க அப்படின்றத பாகிஸ்தான் பிரதமர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போதே தெரியுது. நம்ம இந்தியா இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தினவனே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்தியா கோழைத்தனமான தாக்குதலை எங்க மேல நடத்திட்டாங்க, இந்த ஒரு தாக்குதலுக்கு நாங்க பதிலடி கொடுத்தே தீருவோம், நம்ம வந்து கோழைத்தனமா தாக்குதல் நடத்திட்டாங்க நடத்திட்டோமா, இதே அவங்க வந்து பயங்கரவாதிகள் வச்சு நம்ம மேல வீர தாக்குதல் வந்து நடத்திட்டாங்களா, இது என்னங்க நியாயம்? நீங்க உண்மையிலே வீரமான நாடா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், இந்தியாவை எதிர்க்கணும்னா உங்க ராணுவ வீரர்களை வச்சு வந்து எதிர்க்கணும். அதை விட்டுட்டு நாங்க பயங்கரவாதிகளை தான் தூண்டி விடுவோம்னு சொல்லி பயங்கரவாதிகளை தூண்டி விட்டீங்கன்னா நாங்க சும்மா இருப்போமா?
அதனால தான் பயங்கரவாதிகளை அடியோடு அழிக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணுமோ அதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதனோட விளைவாக தான் பயங்கரவாதிகளோட ஒம்பது கேம்பை வந்து அழிச்சு இப்போ ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்கோம். இதையெல்லாம் வந்து பார்த்தோன்னே பாகிஸ்தானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதனால தான் இப்படி இந்தியா ஒரு கோழையான நாடு, இந்தியா கோழைத்தனமான தாக்குதலை நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தானில் உள்ள நிலைமையை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் இராணுவத்தை அட்டாக் பண்ணால் கூட பாகிஸ்தான் வந்து இவ்வளோ கோவப்பட மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் மேலே கை வச்சதுக்கு பாகிஸ்தான் இந்த அளவுக்கு கோவப்படுறாங்க, இந்த அளவுக்கு பொங்கி எழுறாங்க. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை அவ்வளோ தூரம் நம்பி இருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் தெளிவாக புரியுதுங்க. இந்தியா இதோட நிறுத்தக்கூடாதுங்க, பயங்கரவாதிகளை வேரோட அறுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.